என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா சேலம். சேலமில் வந்து ரொம்ப வில்லேஜ். நான் கிராமத்து, அதுவும் தமிழ் பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம் வாய்ப்பு தருது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ அதுக்காக விஜய் ஆண்டனி சாருக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்ட் வந்து நான் ஆக்சுவலி வில்லேஜுங்கிறதுனால எப்பயுமே இந்த முறுக்கு அதிரசம்லாம் சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஷூட்டுக்கு வரும்போது எல்லாம் சுட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். டேரக்டர் சார் வந்து லைட்டிங் போயிடுச்சு, ஷூட் லொக்கேஷன் செட் ஆகலன்ட்டு டென்ஷனாக சுற்றிட்டே இருப்பார். நானும் டீமும் வந்து திருட்டுத்தனமாக அதிர்சம் முறுக்குன்னு வாயில போயிட்டே இருக்கோம். அவர் வந்து ரொம்ப டென்ஷன், என்னது இது ஏதோ போயிட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னு பார்ப்பாரு ரொம்ப டென்ஷனாக. அவருக்கு கடைசி வரைக்கும் அது தெரியவே தெரியாது, இப்போதான் தெரியும் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரேன், டீம் எல்லாரும் சாப்பிடுவாங்கன்ட்டு. ஸோ வந்து சார், டேரக்டர் சாரை பற்றி நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ரொம்ப கூலாக, ரொம்ப டென்ஷனே ஆகாத. நான் வந்து ஃபர்ஸ்ட் மூவிங்கிறதுனால கண்டிப்பாக டேரக்டர்ஸ்னால் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, ஷூட்டில் வந்து டேக் சரியாக போகலன்னா திட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப பதட்டமாகவே இருந்தேன். பட் ரொம்ப கூலாக ஜாலியாக ஹேண்டில் பண்ணார். ரொம்ப ரொம்ப thank you sir. இப்படியே கடைசி வரைக்கும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for having me. Thank you so much.
Press and media எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நாளாக கேமராக்கு பின்னாடி மற்றவங்க சொல்கிற ஆக்ஷன் கட்டை கேட்டுட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பூக்கி மூலியமா கேமராக்கு முன்னாடி ஆக்ஷன் கட் சொல்லி வச்சிருக்காரு விஜய் ஆண்டனி சார். அவருக்கு ரொம்ப thanks. என் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை காப்பாற்றிருக்கேன். ஆக்சுவலாக இந்த படம் வந்து ரொம்ப குயிக்காக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் சிக்ஸ் மந்த்ஸில். அஜய் சொல்லியிருந்தார் ஆல்ரெடி, ஸ்டேஜில் இந்த மாதிரி விஜய் ஆண்டனி சார் பேசிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் நின்றுட்டு இருந்தேன்னா, கணேஷ் ஃபெப் டுவெண்ட்டி அனௌன்ஸ் பண்ணிடலாமான்னு கிடையாது சார், ஃபைவ் டேஸ் தான் ஷூட் போயிருக்கோம், இன்னும் கம்மியாக இருக்கு, பரவாயில்ல கணேஷ் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்து இப்போ ஃபெப் தேர்ட்டின் ஒன் வீக் பிஃபோராகவே நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த படத்தை. அதே மாதிரி இந்த படத்துக்கு டேரக்டராக ஒரு ப்ரொடியூசருக்கு என்ன பண்ண முடியும்னா, sir not only producer, music director and editor, but ப்ரொடியூசராக நான் சொல்கிறேன், ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கு நான் டேரக்டராக ஒரு ஒரு டேரக்டராக என்ன பண்ண முடியும்னா, ஃபர்ஸ்ட் திங் அந்த படத்தை பிஸ்னஸ் பண்ண வைக்கணும். இப்போ என்னன்னா டெல்லிங்கோட செல்லிங் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த படத்தை பிஸ்னஸும் ஓடிடி ஜீல பிஸ்னஸும் ஆயிருக்கு, சேட்டலைட் எல்லாமே டிஜிட்டல் எல்லாமே ஜி ஃபைவ் வாங்கியிருக்காங்க. அதுவே ஒரு ப்ரொடியூசருக்கு நான் கொடுக்குற, டேரக்டராக கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி லைக் விஜய் ஆண்டனி சாருக்கு நீங்கள் கேட்க போனால் இப்போது ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து நிறைய டெஃபினேஷன்ஸ் இருக்குது. விஜய் ஆண்டனி சார் பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கு ஒரே டெஃபினேஷன், கீப் ஆன் டூயிங். அது தப்பாக வந்தால் கூட பரவாயில்ல, keep on try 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 till you get சக்ஸஸ்ன்ற மாதிரி தான். அது தப்பாக வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு திரும்ப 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 அது லைக் ஒரு மியூசிக் ஏதாவது ஏதாவது ஒரு ஆர்ஆர் ஒன்று போட்டுப்பாரு, அது திரும்ப சின்னதாக ஏதாவது சைலண்டாக கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும், திரும்ப ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. மனுஷன் எப்போதான் தூங்குறாருலாம் தெரியவே தெரியாது எனக்கு தெரிஞ்சு. நைட் ரெண்டு மணிக்கு கால் பண்ணுவார், நாலு மணிக்கு கால் பண்ணுவார், விடிய காலைல என் கூட பக்கத்தில் மீட்டிங் உட்காந்துட்டு இருப்பார். பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும் இந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு தெரிஞ்சு. நான் சலீம்ல பார்த்துருக்கேன். இப்போ ஒன்றும் பயங்கர எனர்ஜி ஸ்டில் அதே எனர்ஜியை நான் பார்க்கும்போது இப்போ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இந்த மாதிரி எனர்ஜி எங்களுக்கு இல்லையேன்ற ஒரு ஃபீல் எனக்கு அது தோணிட்டே இருக்கும் எனக்கு.
அதே மாதிரி இப்போ புதிய பரிதி ரைட்டர், இந்த படத்துக்கு பிஃபோர் நாங்கள் ஒரு படம் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தோம் புதிய பரிதியோட. அது கொஞ்சம் ஸ்கேலாக பெருசாக இருந்ததால் நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணிட்டு வேற ஏதாவது ஸ்கிரிப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அப்போ பேரலாக புதிய பரிதி வந்து ஒரு புதிய கதை ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தார் அவர். நான் ஜெனரலாக கேட்டேன் என்ன பரிதி போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது ஒரு சின்ன ராம் காம் பண்ணியிருக்கேன் ஒரு பட்ஜெட் குள்ள போது, சரி ஓகே கொடுங்க பரிதி, நான் படிச்சுட்டு தரேன்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். அப்போ கிளைமேக்ஸ் முடிக்கல, கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு கொடுங்க பரிதின்னா முடிச்சுட்டு கொடுத்தோன்னா விஜயானி சாரை போய் மீட் பண்ண, நான் பருதிக்கிட்ட சொல்லவே இல்லை, அதை விஜயானி சாருக்கு போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணிட்டு அந்த கதை கொடுத்தோன்னா விஜயானி சாருக்கு பயங்கர ஹாப்பி, அஜய் தான் ஹீரோன்னாங்க. மார்கன் அப்போ ரிலீஸ் வேறு ஆகல. அப்போ எனக்கு பார்த்தோன்னா ஓகே இந்த கதைக்கு ஆப்டா இருப்பாரு அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே அடுத்து பருதியை சர்ப்ரைஸாக தான் கூட்டு போய் விஜயானி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். இப்போ விஜயானி சாரோட அவ்வளோ க்ளோஸராக இருக்கார் பருதி, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அது ஆக்சுவலாக நீங்கள் பெருமை பண்ணணும் பருதி அது. ஸோ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண வச்ச எனக்கு எனக்கு பெருமையாக இல்லை, பட் சாரும் நீங்களும் இவ்வளோ க்ளோஸராக இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சாரோட பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உண்மையிலே பொலிட்டிக்கலாக பயங்கர நாலேஜ் உள்ள பர்சன் பருதி. அவர்கிட்ட பேசும்போது நிறைய எனக்கு ஒரு லேர்னிங்காக தான் இருக்கும் பருதிக்கிட்ட பேசுறது. நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் போவோம், பட் கிரியேட்டர்ஸ்குள்ள இந்த ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் நான் ஹெல்த்தியாக தான் நினச்சிப்பேன். அதில் ஒரு சின்னதாக மைண்டில் எதுவுமே எடுத்துக்காம ஹெல்த்தியாக நான் எனக்கு வேண்டியதை நான் ஒன்றும் பண்ண பார்ப்பேன். பருதி வந்து நம்ம ஒரு ரைட்டிங் பண்ணியிருக்கோம், அந்த ரைட்டிங் எப்படியா உள்ள கொண்டு வரணும் பார்ப்பாரு. அது ரெண்டுமே எங்கள் ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக தான் இருக்கும் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ், எதுவுமே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே போகாது. அதே மாதிரி இப்போ இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து நிறைய பருதி இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு டப்பிங் வந்து நிறைய பண்ணியிருக்காரு, எடிட்டிங்ல நிறைய உட்காந்துருக்காரு, டீமோட எங்களோட உட்காந்துருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக சாரோட எல்லாரையும் எங்களோட நாங்கள் மூணு பேருமே ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், நானும் பருதி விஜயனா சார். ஸோ நீங்கள் எனக்கு கிடைச்சது பெரிய கிஃப்ட் பருதி எனக்கு தெரிஞ்சு.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அடுத்த ஷோக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் என்னோட உரையை ரொம்ப சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ரொம்ப நன்றி. பேக் டு பேக் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் அதிகப்படுத்தலான் இருக்கேன். நிறைய புது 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 இயக்குநர்கள், புது நடிகர்கள், புது லிரிசிஸ்ட் நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறைய பண்ணலான்னு உங்கள் சப்போர்ட்டோட பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இந்த விழாவோட நாயகன் கணேஷ்க்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவரை நான் கேமராமேனாக அறிமுகப்படுத்த நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். சலீம் அப்படின்ற படத்தோட கேமராமேன் வந்து கணேஷ் சந்திரா. அதுதான் அவரோட முதல் படம். அதுலேயே வந்து எவ்வளோ அது என்னோட ஆக்சுவலாக என்ன விஜய் ஆண்டனி ஆஸ் ஹீரோ ரெண்டாவது படம். அந்த படம் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் ஒளிப்பதிவு. ஸோ திருப்பி அவரை வந்து அறிமுகம் டேரக்டர் அறிமுகப்படுத்த ரொம்ப பெருமையாக இருக்குது கணேஷ். உங்களோட உழைப்பு வந்து உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பார்த்தவங்க எல்லாருமே அதை பற்றி கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து மீடியா எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இது தொடர்ந்து நீங்கள் நிறைய படங்கள் பேக் டு பேக் பண்ணணும். இப்போ வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது, இயக்குநர்களே வந்து கதை எழுதி அதை டைரக்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு கல்ச்சர் இருக்குது. கேரளாவில் மட்டும் அது வேற, ரைட்டர்ஸ் வேற, அண்ட் அதை வாங்கி வந்து டேரக்டர்ஸ் படம் பண்ணுவாங்க. ரைட்டர்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக கேரளா இண்டஸ்ட்ரியில் தான் இருக்குது. அது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரணும். இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ரொம்ப பெருமையாக அறிமுகப்படுத்துகிற ஒரு ரைட்டர் வந்து புதிய பரிதி.
அவர் இப்போ இந்த படம் மூலமாக தான் அவர் தெரியும். அந்த படத்தை தொடர்ந்து நிறைய விஷயம் பத்தி பருதிட்ட ப பேச ஆரம்பிச்சேன். ரொம்ப ஆழமான அங்கேருந்து இங்கே வந்து உட்காந்துருக்காரு. அவர் வந்து பதிமூணு வருஷம் பத்திரிகையாளர் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் இப்போ ரைட்டராக மாறி இருக்கிறாரு. ஸோ உங்களை எல்லாருக்கும் பெருமை சேர்க்கிற வண்ணம் கண்டிப்பாக அவர் வந்து பெரிய பேர் வாங்குவார் ஃபியூச்சரில். அண்ட் thank you பருதி. இது தொடர்ந்து நிறைய படங்களில் பருதி கூட பணியாற்ற போகிறேன். அண்ட் மேடம் ரொம்ப thank you madam. நீங்கள் பேசுகிறத நான் இங்கேருந்து உட்காந்து கேட்டேன் ஆக்சுவலாக. ஏன்னா சசி சார் சொல்லிருந்தார், எவ்வளோ ஃப்ளோவாக பேசுகிறாங்க, எவ்வளோ ஸ்டைலாக பேசுகிறாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு மேம். ரொம்ப கேஷுவலாக மீடியாவை வந்து குடும்பமாக அட்ரஸ் பண்ணுற விதம் ரொம்ப சந்தோஷம் மேம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ப்ரொடியூசர்ஸ் நீங்கள். ஆந்திராவில் அப்பாவை பற்றி நிறைய தெரியும் எனக்கு, அண்ணன்ட்ட பேசினேன், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த படத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய பிளெஸிங் மேம். இன்னும் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தெலுங்குல இந்த படத்தை பெரிய பெரிய ஹிட் ஆகும்னு பெரிய நம்புறேன் ma'am. Thank you so much. And இந்த படத்தில் நிறைய பேர் இருக்கிறீங்க, tech technicians Malavika sir, Gurukiran sir, Prabhu art director, அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா மஸ்தானி அண்ட் சத்யா. உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு நான் பெரிய ஃபேன் ஆகிட்டேன் சத்யா. ஆக்சுவலாக பிக் பாஸில் பார்த்துருக்குறேன். அண்ட் இந்த படத்தில் தான் ரொம்ப அருகாமையில் வந்து ஒரு ஆக்டராக நீங்கள் எவ்வளோ அழகாக ஜொலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். உண்மையிலேயே நீங்கள் பண்ண ரோல் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ரோல் தான். ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணிருந்தீங்க. ரொம்ப அதனால தான் வந்து நானே வந்து அந்த டேரக்டர்கிட்ட சொன்னேன், மாறன்ட்ட அடுத்த படத்தில் அவர் ரொம்ப காசு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அருமையான பெரிய ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்குது சத்யா. கண்டிப்பாக இதை தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து சத்யா ஃபியூச்சரில் பண்ணுவார். ரொம்ப நான் பெரிய ஃபேன் ஆகிட்டேன் உங்களுக்கு. Thank you. And Ashwin, the way you handle your performance ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுறீங்க. உங்கள் டைலாக் டெலிவரி ரொம்ப நடிக்காத மாதிரியே இருக்குது, ரொம்ப கேஷுவலாக பார்க்கும் பொழுது. Thank you so much for associating this movie.